தேரோட்டி மகனுக்கு பாராட்டி பரிசளிச்சான் துரியோதனன். அங்க தேசத்தரசன் கர்ணன். அது இருக்கிற வரைக்கும் இந்த கதை முழுக்க கர்ணனை பேசும். நடந்த கதையோ கடந்த கதையோ கட்டுக்கதையோ எந்த கதையா இருந்தாலும் அதுல அவன்தான் கதாநாயகன். மூடி வச்ச அந்த புத்தகத்துல மொத பேரே அவன் பேரு தான். அவன் களத்துல காலை வச்சா கத்துற வாயி அடங்கும், குத்துற கையி நடுங்கும். அவன் தண்ணியில நீந்தி வந்த சிங்கம், தங்கத்தை கொடுக்கிற தங்கம், ஓங்குன கத்தியும் ஓங்கி சொல்லும் கர்ணன் அவன் பேரு. அர்ஜுனன் கர்ணனை கொன்னானா? ஆமா, அர்ஜுனன் கர்ணனை கொன்னான். ஆனா அதுக்கு முன்னாடியே கர்ணன் பல வாட்டி இறந்துட்டான். ஆத்தாக்காரி ஆத்துல விட்டு கொன்னா, அப்பங்காரன் அம்போன்னு விட்டு கொன்னா, ஆசான் அறிவை மறக்க வச்சு கொன்னா, ஆண்டவன் அபகரிச்சு கொன்னான். சக்கரம் சகதியில மாட்டினப்ப சல்லியன் முதுகுல குத்தி கொன்னான். அப்புறம்தான் அர்ஜுனன் கொன்னான். வீரம், விவேகம், விடாமுயற்சி எல்லாமே இருந்தாலும் கூடியிருந்த வேதாளம் எல்லாம் அவனை ஏசதான் செஞ்சது. ஆனா ஒருத்தன் மட்டும்தான் அரவணைச்சான், பாராட்டி பரிசளிச்சான். அன்னைக்கு அத்தனை பேர் கூடியிருந்த அந்த மைதானத்துல தேரோட்டி மகனுக்கு பாராட்டி பரிசளிச்சான் துரியோதனன். அன்னைக்கு துரியோதனன் கர்ணனுக்கு தந்தது திங்க சோறு தந்தான், தங்க ஊரு தந்தான், எல்லாத்துக்கும் மேல பேரு தந்தான். அங்க தேசத்தரசன் கர்ணன். அர்ஜுனன் போர்ல ஜெயிக்கிறதுக்கு கண்ணனோட பலம், கடவுளோட ரதம், காண்டீபம் இது எல்லாமே தேவைப்பட்டது. ஆனா கர்ணனுக்கு போர்க்களத்துல கூட இருந்தது கர்ணன் மட்டும்தான். என்னதான் கர்ணன் துரதிருஷ்டசாலியா இருந்தாலும் அதிர்ஷ்டசாலியும் அவன்தான். அம்பு பட்டு ஐயோன்னு அலறும் போது அழுகிறதுக்கு அவனுக்கு மட்டும்தான் ரெண்டு அம்மா கிடைச்சது. வீரம், விவேகம், விடாமுயற்சி எல்லாமே இருந்தாலும் அவங்கிட்ட ஒண்ணு மட்டும் நிறைய இருந்தது, விசுவாசம். அது இருக்கிற வரைக்கும் இந்த கதை முழுக்க கர்ணனை பேசும். காவியத்தலைவன் சேனலுக்கு ஆதரவு தாங்க. நான் சசிகுமார்.